ஹாய், நார்மல் ப்ளவுஸ் தான் இது. கிராஸ் கட்டிங் எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரஃப் அடிச்சுட்டு எப்பவுமே ஷோல்டர் ஜாயின் பண்ணுங்கள். அது மாதிரி முடிக்கும் போது ரஃப் அடிக்கணும். டாட் பிடிச்சிக்கலாம். அது 3 விரல் விட்டு ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிக்கோங்க. நான் டேப் இல்லாமல் சொல்கிறேன், ஒவ்வொரு டைம் டேப் எடுக்க தேவையில்லை. இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒல்லியாக இருந்தாங்கன்னா இந்த டாட்க்கு வந்து அதே மாதிரி 3 விரல் விட்டு டாட் பிடிச்சிக்கோங்க. குண்டாக இருந்தாங்கன்னா 4 விரல் வரும். அந்த பட்டியில் வந்து மாட்டாமல் இருக்கிறதுக்காக அந்த பீஸை மடித்து தைச்சிக்கோங்க. இப்போ ஆம்கோல் டாட் வந்துட்டு இந்த டாட்டை பிடிச்சி லைட்டாக தூக்குன மாதிரி எடுத்திங்கன்னா அது எங்கே எடுக்குதோ அந்த இடம் தான் பிடிக்கணும். 3வது டாட் அதுக்கு நேராக கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. நூல் எப்பவுமே கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். டாட் பிடிக்கும் போது கொஞ்சம் விட்டு கட் பண்ணிங்கன்னா அது பிரியாது. அந்த இடத்துல ரஃப் அடிச்சிங்கன்னா ஒரு மாதிரி தெரியும். அதனால் இது மாதிரி நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க, அது பிரியாது. இன்னொரு சைடு பிடிச்சிக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த 3 விரல் அளவுக்கு சைடு டாட் பிடிச்சிக்கலாம். கீழே பட்டிகிட்ட தைக்கும் போது மட்டும் குண்டாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் 4 விரல் விட்டு டாட் பிடிக்கணும். ஒல்லியாக இருந்தாங்கன்னா 3 விரலே போதும். அது எப்பவுமே வந்துட்டு அதை கொஞ்சம் மடித்து தைச்சிக்கோங்க. அக்கு ஷேப்பில் வரணும். இப்போ பேக் சைடு, இது கரை சைடுன்றதுனால அப்படியே மடித்து தைக்கிறேன். நூல் பிரியிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் 1/2 இன்ச் மடித்து தைச்சிட்டு அப்புறம் 1 இன்ச்சில் மடித்து தைக்கணும். இது கரை சைடுன்றதுனால அப்படியே 1 இன்ச் மடித்து தைக்கிறேன்.
ஷோல்டர்லேருந்து ஷோல்டர் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதை டாட் பிடிங்க. பேக் சைட் டாட் ரெண்டாக மடித்து ஒரு விரல் அளவுக்கு ரஃப் அடிச்சுட்டு ஷார்ப்பாக கொண்டு போயிடுங்க. கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணுங்கள். ரெண்டாக மடித்து ஒரு விரல் அளவுக்கு பிடிக்கணும். அதாவது டேப்பாலனா அரை இன்ச். இப்போ பட்டி ஜாயின் பண்ணலாம். பட்டி தைக்கலாம் முதல்ல. இது வந்து துணி எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அப்படியே ரெட்டாக ரெட்டையாக வச்சு மடிச்சுக்கிறேன். கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் ப்ளவுஸ் அவங்களுக்கு நல்லாயிருக்கும், ப்ளவுஸ் தூக்காமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ரெண்டு பீஸ் வச்சு ஒன்றா தைச்சிக்கிறேன் பட்டி. இது 1 மீட்டர் இருந்ததுனால எக்ஸ்ட்ரா இருந்துச்சு துணி. இல்லைனாலும் நடுவில் ஒரு பீஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டி மொத்தமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் ப்ளவுஸ். இப்போ பட்டி எப்படி அளவு எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். நம்ம தைச்ச துணியை இப்படி போட்டுங்க. சைடு வந்து கரெக்டாக இருக்கணும். பட்டி நம்ம தைச்ச பட்டியை வந்துட்டு எங்கே வருதோ அந்த ஓப்பன் சைடில் அதுக்கு மேலே ஒரு விரல், நீங்கள் இல்லைன்னா 1.5 விரலாக கூட வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் பிரச்சனை இல்லை, கம்மியாக இருந்ததுன்னா பட்டி வந்து உயரம் பத்தாமல் போய்டும் சைடில். நான் ஒரு விரல் விட்டுக்கிட்டேன். இப்போது மேலே தையலுக்கு ஒரு அந்த பட்டிக்கு மேலே ஒரு விரல் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ போட் மாதிரி லைன் பண்ணிக்கோங்க. போட் ஷேப்பில் இருக்கும். அந்த இடத்துல லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அது வந்து சைடில் போகும். அது வந்து ஓரத்தில் வரத்துக்காக ஒரு அடையாளத்துக்காக கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த ஷார்ப்பான பகுதியை முன் பீஸு ஷார்ப்பான பகுதியில் வச்சு தைங்க. ஒரு அரை இன்ச்சில் ரெண்டு சேர்த்து ஜாயின் பண்ணுங்கள். பட்டி பீஸும் பாடி பீஸும் முன் பீஸ் தைச்சிட்டு படிமான தையல் போடுங்க.
அது மாதிரி இந்தாண்ட சைடு தைங்க. கட் பண்ண பகுதி சைடில் இருக்கணும். ஷார்ப்பான பகுதி தான் பட்டி பீஸ் ஃப்ரண்ட் பீஸில் முன்னாடி வச்சு தைக்கணும், மாற்றி தைச்சிடக்கூடாது. படிமான தையல் டபுள் தையல் கூட போட்டுக்கோங்க, அழகாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. இல்லைனா ஒரு தையல் கூட விடலாம். இப்போ பட்டன் பட்டி எப்படி தைக்கலாம்னு பார்க்கலாம். சாரி, கொக்கி பட்டி. பட்டன் இது வந்துட்டு வி பட்டினா உள்ளே வச்சுட்டு வெளியே திருப்பணும். இது வி பட்டி. வி பட்டினா உள்ளே வச்சு வெளியே திருப்பணும். கொக்கி பட்டினா வெளியே வச்சு உள்ளே திருப்பணும். இது கரெக்டாக பண்ணுங்கள். இது பட்டன் பட்டி. ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து அரை இன்ச்சில் தையல் போடுங்க. அதாவது நம்ம கொக்கி பட்டின்னு சொல்லுவோம். இப்போ கை ஜாயின் பண்ணலாம். 1 இன்ச்சுக்கு நீங்கள் எவ்வளோ விட்டுருக்கீங்களோ, நான் 3/4 இன்ச்சுக்கு விட்டுருக்கேன். அதை மடித்து வச்சுங்க. பெரிய தையல் போட்டு மடிச்சுக்கோங்க. கைக்குழி வந்து பார்த்து இது மடிக்கணும். இப்போ அந்த அர்க்கர் பண்ண பகுதி இருக்குது பாருங்கள், அதை முதல்ல வர மாதிரி அதுக்கு பக்கத்துலேயே வர மாதிரி அடுத்ததும் அடுத்த பீஸ் அடுத்த கைக்கு இந்த மாதிரி வச்சு கரெக்டாக கைக்குழியை பார்த்து தையல் போடணும். பெரிய தையல். இப்போ கை ஜாயின் பண்ணலாம்.
ஷோல்டர் எப்பவுமே பின்னாடி பின்பக்கம் தள்ளி விட்டுட்டு அப்புறம் கை ஜாயின் பண்ணுங்கள். கைக்குழி பார்த்து ஷோல்டருக்கு நேராக அந்த அர்க்கர் பண்ண பகுதியை வச்சு ஒரு அரை இன்ச்சாக தைச்சிட்டே வாங்க. கை பீஸ் மட்டும் எப்பவுமே வந்துட்டு ஒரே டைமில் வேகமாக தைக்கக்கூடாது, அரை அரை இன்ச்சாக தைக்கணும். சென்டரில் வச்சு அந்த மாதிரி இந்தாண்ட சைடும் அந்த மாதிரி தைங்க. ஃபஸ்ட்டில் தைக்கிறவங்களுக்கு இது கஷ்டமாக தெரியும், அப்புறம் போக போக சர்வசாதாரணமாக தெரியும். எங்கே வெளியில் வேலைக்கு போனாலும் இதை விட கஷ்டம்தான். அதனால் அது டெய்லரிங் மேலே எவ்வளவோ மேல். அதனால் இப்போ இவ்வளோ கஷ்டமாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, ட்ரை பண்ணுங்கள், உங்களாலேயும் முடியும். நீங்கள் தைக்க தைக்க உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். நிறைய பேர் உங்கள்கிட்டயும் வந்து கொடுப்பாங்க, புதுசாக தைக்கிறாங்களே அப்படின்னு யோசிக்காமல் கொடுப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டில் சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்லுவாங்க தான், அதை நீங்கள் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்டையும் கஸ்டமர் நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க. நீங்கள் தைச்சி ப்ளவுஸ் போட்டிங்கனாவே அதை பார்த்துட்டு அவங்களே கொடுப்பாங்க சில பேர். எல்லாரை விட ரேட் கொஞ்சம் கம்மியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்கள்கிட்டையும் நிறைய துணி வரும். ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. கை ஜாயினில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆஃப் ஆஃபாக தைச்சிட்டு அப்புறமே ஃபுல்லாக ஒரு தையல் போட்டுக்கங்க. அந்த தையல் போடும்போது எங்கேயாவது கொஞ்சம் கம்மியாக ஏற்ற குறைச்சல் எங்கேயாவது ஃபஸ்ட்டு தையல் போட்டிருந்தீங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணிட்டே வந்துடுங்க. இப்போது பேக் சைடை மடித்து போட்டுக்கோங்க. வி பட்டியை விட்டுட்டு கொக்கி பட்டியை மட்டும் கொக்கி பட்டியோட நாலாக மடிச்சுக்கோங்க. நம்ம அளவு ஜாக்கெட்டில் விட்டுட்டு முதுகு பகுதியிலேருந்து விட்டு ஒரு விரல் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது அரை இன்ச். இது வந்து சைடு ஜாயிண்ட்டுக்காக.
அக்கிள் சைடு வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். கை பீஸ் எங்கே வருதோ அதுக்கு நேராகவே வச்சுக்கோங்க. கை ஏற்ற குறைச்சால் எப்படி வருதோ, அடியில் எப்படி வருதோ அதுக்கு நேராகவே வச்சுக்கோங்க. ஆனால் பாடி பீஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். கை பாட்டம் இதை விட அரை இன்ச்சு கம்மியாக கேட்டாங்க, அதனால் தள்ளி நான் தையல் போடுறேன். மார்க் பண்ண நேராக கொண்டு வந்து விடுங்க. இந்த பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இது வந்துட்டு 3 டாட் பிடிச்சிருக்கோங்க இல்லையா, இது இன்னொரு டாட் பிடிச்சிக்கோங்க சைடில். இந்த மாதிரி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கப் ஷேப்பும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் தையல் போடுறதுக்கு கரெக்டாக உங்களுக்கு அமையும். எக்ஸ்ட்ரா இருந்தால் அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஒரு 1/4 இன்ச் வித்தியாசத்தில் அது மாதிரி 3 தையல் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப துணி அதிகமாக இருக்கிறதுனால கட் பண்ணுறேன். இப்போ நமக்கு வந்து ஜாயின் பண்ணது கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் மாதிரி கரெக்டாக இருக்கும். இதே மெத்தடில் இன்னொரு கை. இது வந்துட்டு எப்படி நீங்கள் அளவு வந்துட்டு இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரே டைமாக இழுத்து பிடிக்காத, இந்த மாதிரி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இழுத்து பிடிச்சி பாருங்கள். இப்படி தான் இடுப்பு சுற்றளவு எடுக்கணும் அளவு ப்ளவுஸ் வச்சு. இது கிராஸ் பீஸ் கழுத்துக்காக. இந்த மாதிரி இழுத்தா இழுக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ அதுதான் கிராஸ். இழுக்கும் போது வரலன்னா அது நேரில் வரும். துணி அப்படி இழுத்து பார்த்து எது கிராஸ் எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆப்போசிட் அந்த ஷார்ப்பான பகுதி வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். அந்த மாதிரி கிராஸ் பீஸ் வச்சு தையல் போட்டுக்கோங்க. இது மாதிரி ஒரு ஒரு பீஸையும் எடுத்து ஆப்போசிட்டில் வச்சு வச்சு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஷார்ப்பான பகுதி ஆப்போசிட்டில் வரணும்.
இந்த மாதிரி நீட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு அரை இன்ச் மடித்து ஒரு 1/4 இன்ச்சில் தையல் வச்சுக்கோங்க. அந்த ஒரு மிதி அளவுக்கு கழுத்து பீஸ் தைச்சிட்டு வாங்க. முடிக்கும் போது இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு மடித்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ அந்த வளைவான பகுதியில் லைட்டாக இருக்கிற பண்ணிக்கோங்க. பின் கழுத்து வளைவு, முன் கழுத்து வளைவு இதிலெல்லாம் லைட்டாக இருக்கிற பண்ணிக்கோங்க. அப்படியே அதை கவர் பண்ணிக்கோங்க. அப்படியே அதை மடித்து தையல் போட்டுக்கோங்க. அந்த உள்ளே இருக்கிற பீஸ் கவர் ஆகிற மாதிரி மடிச்சுக்கோங்க. உள்ளே இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ் கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணும்போது கவனமாக கட் பண்ணணும். ப்ளவுஸ் பீட்டில் ப்ளவுஸில் கட் ஆகிடக்கூடாது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். இந்த எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. இதை அப்படியே மடித்து இன்னொரு தையல் போட்டுக்கோங்க.
டபுள் தையல் போடுவோம் இல்லைங்களா, அது வந்து எட்ஜில் போடுங்க. ஒரு மிதி அளவுக்கு ரெண்டாவது தையல் போட்டுக்கோங்க கழுத்து பீஸில். இப்போ வி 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 ஷேப் அடிக்கலாம். ஒரு ஒரு வீக்குமே வந்துட்டு நீங்கள் லைட்டாக ரஃப் அடிங்க. அப்போ தான் வந்து கொக்கி மாட்டும் போது அந்த பிரியாமல் இருக்கும் நூல். நல்லா ஊசியை உள்ளே இறக்கிட்டு வி பட்டி அடிங்க ஒரு ஒரு சைட்லேயுமே. ஒரு எப்படி இந்த மாதிரி தைச்சா உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கானன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.